கபூர்ல அடக்கம் செஞ்சு அடக்கம் செஞ்ச பிறகு அவங்களுக்கு நம்ம துவா செய்யலாம். என்ன துவா செய்யலாம்? அவருக்காக மன உறுதியை நீங்க கேளுங்க, அவர் விசாரிக்கப்படுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது நமக்கு அனுமதி இருக்கு. மூணு ஏழுலாம் எங்க இருக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும்போது மனைவி ஹதிஜா மூத்தா போனாங்க. மூணாம் பத்தி ஓதுனாங்களா? ஏழு ஓதுனாங்களா? நாற்பது ஓதுனாங்களா? நபிகள் நாயகம் உசுரோட இருக்கும்போது அவங்களுடைய இரண்டாவது மகள் ருக்கையா மூத்தா போனாங்க. ருக்கையாவுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்களா? மூணாம் பத்தி ஏழாம் பத்தி ஓதுனாங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோட இருக்கும்போது மகன் இப்ராஹிம் மூத்தா போனாரு, அவருக்கு ஓதுனாங்களா? சின்ன பாப்பா ஹம்சா மூத்தா போனாங்க, அதுக்கு ஓதுனாங்களா? ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒண்ணு நீங்க ஏன் செய்றீங்க? நபிகள் நாயகம் காட்டாத வழி எதுக்கு செய்றீங்க? மூணாம் பாத்தியா வருஷத்துக்கு வருஷம் அவளை போட்டு சாவடிக்கிறீங்களே, எதுக்கு இது? சரி, இந்த பாத்தியா ஓதுறீங்களே, என்ன ஓதுறீங்க? என்னை மாதிரி ஒரு ஆளை கூட்டிட்டு போறீங்க, கூட்டிட்டு போய் என்ன செய்றீங்க? சில ஊர்கள்ல இந்த பாத்தியா பாத்தீங்கன்னா அவர் என்னவெல்லாம் விரும்பினார் அதெல்லாம் வச்சிருப்பார். எப்படி சிகரெட் குடிச்சவரா இருந்தான்னு வைங்களேன், அவர் என்ன பிராண்ட் அடிச்சாரோ அதை வச்சிருப்பாங்க.
என்ன ஆவி வந்து பிடிச்சிட்டு போயிருமா, அவரை திருப்திப்படுத்தணுமா. மத்தபடி உள்ள அவர் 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 விரும்பின எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சு அல் பாத்திஹா. நான் என்ன சொல்லி ஓதுவேன்? உங்க அவங்க அப்பா சொர்க்கத்துக்கு போனா ஓதுவேனா? உங்க அப்பா சொர்க்கத்துக்கு போனா என்ன, நரகத்துக்கு போனா எனக்கு என்ன? உங்களுக்கு அக்கறை இருக்கு, எனக்கு எவ்வளவு தருவீங்கன்னு நான் நினைக்குவேன். வீடு பெருசா தான் இருக்குது, நிறைய வச்சிருக்காங்க, ஒரு ஐம்பது ரூபா தருவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்தியா. குடிசை வீடா இருக்கு, அஞ்சு ரூபா தருவாங்க, என்னத்தை போட்டு ஓதுறது? இதானே. இதுல உங்களுக்கு உங்க அவங்க தகப்பனாருக்கு பெரிய கிரேட் ஏறிடுமா? ஏன் இந்த மாதிரி ஏமாத்துறீங்க மக்களை? ஒவ்வொரு மனிதனும் அவனவன் தன்னுடைய பெற்றோருக்கு பிரார்த்தனை செய்யட்டும், அது சொல்லிக் கொடுங்க. நான் ஒண்ணும் செய்வான்னு சொல்லல. உன்னை வளர்த்து ஆளாக்குன தகப்பனுக்காக வேண்டி ஐந்து வேளை தொழுதுட்டு யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணு. அது எங்களை மாதிரி ஆட்களை புரோகிதருக்கு கூப்பிடுற, புரோக்கருக்கு கூப்பிடுற. உங்க தகப்பனார் நல்லா இருக்கணும் எங்களுக்கு என்ன இருக்குது? உங்க பொண்டாட்டி சொர்க்கத்துக்கு போகணும் எனக்கு என்ன இருக்குது? உங்க புருஷன் சொர்க்கத்துக்கு போகணும் எனக்கு என்ன இருக்குங்க? நான் குடுக்கிற காசுக்கு நிறைய கத்திட்டு போவேனா? நாங்கெல்லாம் குரான் நாங்களாம் செய்யாத ஆட்களா? அல்லாஹ்வுடைய பயம் இல்லாத காலத்துல அம்புட்டு நான் செஞ்சால் தான் செஞ்சா ஒண்ணு சொல்றேன். நாங்க ஓதாத பாத்தியாவா? நாங்க ஓதாத மௌலுதா? நாங்க ஏமாத்தத எல்லாம் நாங்க பன்னெண்டு ஆளுக்கு தான் குரான் ஓத போவோம். எப்படி முப்பது ஜூஸ் ஓதணும், முப்பது மாணவர்களை கூட்டிட்டு போவாங்க மதரசாவுல இருந்து. ஒவ்வொரு ஜூஸா பெயிண்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த அட்டையை வச்சுக்கிடுவோம், ஓத மாட்டோம், பக்கத்துல பேசிக்கிட்டே இருப்போம். குரானை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது இல்ல, அஞ்சு ரூபா தெரியல, பத்து ரூபா தெரியலையே, சாப்பாடு என்ன போட்டிருக்காங்க, வாசனை நல்லா இல்லையே, இது குரான் ஓதுற மாதிரி பாவலா பண்ணுவோம். ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆனோட ஓதியாச்சு. இதான் குரான். இதுல என்ன நன்மை உனக்கு கிடைக்கும்? உன்னுடைய தாய் தந்தை மனைவி மக்களுக்காக வேண்டி நீ பிரார்த்தனை பண்ணு, டெய்லி பண்ணு, அஞ்சு வேளை தொழுதுட்டு பண்ணு, அதுக்கு மேலே பண்ணு. அது இந்த மூணுக்கு மட்டும் பண்றது, நாலுக்கு மட்டும் பண்றது, நாற்பதுக்கு மட்டும் பண்றது, டெய்லி பண்ணு. அப்ப இந்த மாதிரியான பாத்தியாக்களை உண்டாக்குனீங்களே, அவங்கள தான் நாங்கள் கண்டிக்கிறோம். ஏன் உங்க மேல உள்ள கோபம் இல்ல, தூய்மையான மார்க்கம் கெட்டு போகுது.